Vijay டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் ரோபோ சங்கருடைய மகளான இந்திரஜா அவருடைய கணவருடன் கலந்து கொண்டிருந்தாங்க. இந்நிலையில தான் இந்திரஜா கர்ப்பமா இருப்பதா அறிவிச்சிருக்காங்க. அண்ட் நானும் என்னுடைய கணவரும் அப்பா அம்மா ஆயிட்டோம்னு சொன்னதோட நாஞ்சில் மரியாவுக்கு சாவி கொடுத்துட்டு இந்த நிகழ்ச்சி விட்டு விலகுறாங்க. அண்ட் இந்திரஜா அம்மாக போறேன்னு சொன்னதுமே ராதா மேம் உட்பட எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரோபோ சங்கரும் அங்க வந்தாரு. அவரு சின்ன வயசுலேயே தாத்தாவான பிரபலம் நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்னு எமோஷனலா பேசியிருக்காரு. அண்ட் விஜய் டிவி இந்திரஜாவுக்கு சடங்குகளா நடத்தி அழகும் பார்த்திருக்காங்க. இந்திரஜா அவங்களுடைய கணவரை திருமணம் செய்யும் போது அவங்களுடைய திருமணம் பெரிய அளவுல விமர்சிக்கப்பட்டுச்சு. இவங்களுடைய திருமண வீடியோஸும் சோஷியல் மீடியால அதிகமா பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில ரோபோ சங்கர் கோடிக்கணக்கில் தன்னுடைய மகளுக்கு செலவு செய்தாரு. இதனால பலரும் பல விதமா பேசினாங்க. ஆனா அதுக்கு எல்லாம் ரோபோ சங்கர் அவருடைய குடும்பத்தோடு பதிலடி கொடுத்துட்டு இருந்தாரு. இந்நிலையில இந்திரஜா கர்ப்பமா இருப்பதை அறிவித்திருக்கும் நிலையில இந்திரஜா அண்ட் கார்த்திக் தம்பதிக்கு ரசிகர்கள் மட்டும் இல்லாம பிரபலங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க.